வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் 12. ஃபர்ஸ்ட் டைம் ஜூஹிய ரெஸ்டாரண்ட்ல பார்த்தப்பவே அவளோட அந்த ஜாஸ்மின் டாட்டூ என்னை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணிடுச்சு. இது கூடவா அட்ராக்ட் பண்ணுன்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா எப்படி புக்ஸ் ஒரு பிப்ளியோஃபைல கவருமோ, எப்படி ஒரு அழகான கார்டு நெமோனோஃபிலிஸ்ட கவருமோ, அதே மாதிரி தான் அவளோட அந்த டாட்டூவும் என்ன அட்ராக்ட் பண்ணிடுச்சு. ஜூஹினா மல்லிகை பூன்னு அர்த்தமா, பேருக்கேத்த டாட்டூ தான். வெயிட் வெயிட், நான் ஏன் இப்ப அடிக்கடி பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத சீட்டிங் குவீனோட டேட்டுவை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்? அத பத்தி யோசிச்சா என்னால அவளை கண்காணிக்க முடியாம போகுது. கவனம் முழுக்க அவளோட ஒவ்வொரு செயலையும் ஸ்கேன் பண்றதுலயே குமிஞ்சு போகுது. ஆனா அந்த கவன குவிப்போட மைய புள்ளியா சந்தேகம் தானே இருக்கணும். பட் அன்பார்ச்சுனேட்லி அது ரசனையா மாறிடுது. இது நல்லதுக்கு இல்ல மித்ரன். எனக்கு நானே 1000 தடவை அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். But no use. மித்ரனின் எண்ண துளிகள். மும்பையின் குர்லா மேற்கு பகுதியில் உள்ள MCGM மருத்துவமனை. பழசாற்றினை அபிஜித் புகட்டி கொண்டிருக்க அதை அமைதியாக அருந்திக் கொண்டிருந்தாள் ரூஹி. அவளது மனதிற்குள்ளோ ஏன் இன்னும் ஜூஹி தன்னிடம் பேசவில்லை என்ற கேள்வி விஸ்வரூபம் எடுத்து ஆடியது. கண் விழித்த பிறகு மயக்கமோ தூக்கமோ இல்லாது அவள் கழித்த அந்த அற்ப சொற்ப மணித்துளிகளில் ராவத் மற்றும் அபிஜித்தின் செயல்கள் கூட ரூஹிக்கு புதிராகத்தான் இருந்தது. அவள் வாய்விட்டு கேட்டால் கிடைக்கும் பதில்கள் அனைத்தும் சமாளிப்புகளாக வேறு தோன்றி தொலைத்தன அவளுக்கு. விபத்துக்கு பின்னர் உண்டான மன அழுத்தம் ஒரு பக்கம், நெருங்கிய தோழியை காணாத தவிப்பு ஒரு பக்கம், நதி நீரின் ஓட்டத்தில் அல்லாடும் சிற்றெரும்பை போல பெரும் போராட்டத்தில் சிக்குண்டிருந்தாள் ரூஹி. குட் கேர்ள், அப்படியே இந்த டேப்லெட்டையும் போட்டுட்டு நல்லா தூங்குவியாம். நான் ஈவினிங் வந்து உன்னை பாப்பேனா? சிறு குழந்தையிடம் பேசும் தாயை போல கொஞ்சம் மொழிகளை பகிர்ந்து அவளை படுக்க வைத்திருந்தான் அபிஜித். ரூஹியோ தனது பெரிய கண்களால் அவனை ஏறிட்டு பார்த்தாள். நீ என்கிட்ட எதையாச்சும் மறைக்கிறியா அபி என்று கேட்க ஒற்றை கேள்வியால் தன்னை தடுமாற்றத்துக்கு உள்ளாக்க முடியும் என சில நாட்களுக்கு முன்னே யாரும் சொல்லியிருந்தால் வயிறு வலிக்கும் அளவுக்கு உருண்டு புரண்டு சிரித்திருப்பான் அபிஜித். ஏனென்றால் எத்தகைய கடினமான சூழலையும் தனது சாதுரியத்தால் சமாளித்து விடுபவன் அவன். ஆனால் இப்பொழுது அந்த சாதுரியம் நிறைந்தவன் தனது காதலியின் கேள்விக்கு ஆம் என்ற பதிலை உதிர்த்து அவளை இன்னும் பதற்றத்துக்குள்ளாக்க வேண்டாம் என்ற மூளையின் அறிவுறுத்தலை கேட்பதா அல்லது அவளிடம் உண்மையை கூறிவிடு என பாடாய் படுத்தும் இதயத்தின் முணுமுணுப்பை கேட்பதா என புரியாது மதில் மேல் பூனையாக பரிதவித்துக் கொண்டிருந்தான். அந்தோ பரிதாபம்! அந்த பரிதவிப்பை கூட தனது பெரிய கண்களால் ஸ்கேன் செய்யும் திறமை படைத்தவளை தனது காதலியாக அடைந்துவிட்ட காரணத்தினால் அதை தனது முகத்தில் காட்டாமல் ஒரு பொய்யான புன்னகையை பூசிக்கொண்டான் அவன். ஹே சேச்சே, உன்கிட்ட நான் போய் எதை மறைக்க போறேன் ரூஹி? நீ இப்பதானே கான்சியஸ்க்கு வந்திருக்க. உன்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே பொறுமையா சொல்றோம். ஆனா அதுக்கு முன்னாடி உன்னோட உடம்பு கண்டிஷன் பழையபடி ஆகணும்ல. அதனாலதான் நானும் டாக்டர் அங்கிளும் காத்துட்டு இருக்கோம். உடனே ஜூஹி எங்கன்னு ஆரம்பிக்காத. மேடம் டெல்லிக்கு போனதும் தான் போனாங்க, இன்னும் எனக்கு கூட கால் பண்ணல. இருந்தாலும் உன்னோட ஃப்ரெண்டு ஓவர் பிசினஸ்காரமாவா மாறிட்டா. வந்ததும் நீயே என் சார்பா அவளுக்கு வார்னிங் கொடுத்துடு ஜானு. அவன் ஜானு என்றதுமே சோர்வை விடுத்து பூவாய் மலர்ந்தது ரூஹியின் வதனம். அபிஜித் காதலில் உருகும் பொழுது மட்டும் அழைக்கும் பிரத்யேகமான கொஞ்சல் அது. கொடுத்துட்டா போச்சு, அவ டீல முடிச்சிட்டு இங்க வருவாள்ல, டீல் அமௌண்ட்ல 50% ட்ரீட் கேட்டு அவளுக்கு நம்ம பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அபி. இந்த டீல் உனக்கு ஓகேயா? பழைய ரூஹியாய் தனது முட்டை கண்களை உருட்டி தனது அரிசி பற்கள் மின்ன கேட்டவளின் சிகையை போனி டைலாய் போட்டுவிட்டு சரி என்று கூறி அவளது பிறை நெற்றியில் முத்தமிட்டான் அபி. உனக்கு 50 எனக்கு 50 ஓகேயா? அவன் கேட்க டன் என்று கூறியபடியே தம்ஸ் அப் காட்டியவள் அடுத்த நிகழ்வாய் அவனது கன்னத்தில் முத்தமிட்டிருந்தாள். அபிஜித்தோ அவளிடம் பொய் சொல்கின்றோமே என்ற நொந்த மனதுடனே அங்கிருந்து வெளியேறியிருந்தான். அடுத்ததாக செவிலி பெண் வந்து மருந்து கொடுத்துவிட்டு செல்ல அதன் வீரியத்தில் ஆழ்ந்து உறங்க துவங்கியிருந்தாள் ரூஹி. அவளது அறையை விட்டு வெளியேறிய அபிஜித்தோ நேரே சென்று நின்றது டாக்டர் ராவத்தின் முன். ஜூஹி நேத்து ஃபுல்லா என்னோட கால்ஸை அட்டன் பண்ணவே இல்லை அங்கிள், ஏதோ சம்திங் ராங். சந்தேக குரலில் சொன்னவனை ஆமோதிப்பாய் பார்த்தார் ராவத். அவ எந்த சோசியல் மீடியாலையும் ஆக்டிவா கூட இல்ல அங்கிள். இருந்தாலும் FB and இன்ஸ்டால பின் பண்ணிருக்கேன், அதுலயும் இன்னும் சிங்கிள் டிக் தான் காட்டுது.
இன்னும் ஒரு 2 டேஸ் பாரு அபி. அப்படியும் ஜூஹி கிட்ட இருந்து கால்ஸ் எதுவும் வரலனா நீயே அங்க டைரக்டா போய் அவளை இங்க அழைச்சிட்டு வந்துடு. இல்லனா நம்ம ரூஹிக்கு பதில் சொல்லி மாளாது. பெருமூச்சு விட்டபடியே கலைத்த குரலில் கூறி முடித்திருந்தார் ராவத். பூர்ணிமாவுடன் கொண்ட நட்புக்காக அவரது மறைவுக்கு பிறகு 2 பெண்களையும் தனது பொறுப்பில் எடுத்து பாதுகாத்து வந்தவர் அவர். இப்பொழுது திடுதிப்பென இருவரது வாழ்விலும் மர்மமான சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்க அதை தாங்கிக் கொள்ளும் தெம்பு அவருக்கு இல்லை. வயதாகின்றது அல்லவா? அபிஜித்தும் அவரிடம் சரி என்று தலையாட்டிவிட்டு அங்கிருந்து விடைபெற்றான். அவன் மருத்துவமனை வாகன தரிப்பிடத்தை அடைந்த பொழுது அவனை கையை காட்டி மருத்துவமனை ஊழியர் ஒருவரிடம் ஒரு ஆடவன் எதையோ விசாரித்துக் கொண்டிருப்பதை எதிர்ச்சியாக கவனித்து விட்டான். அந்த ஆடவனை இன்னும் சில இடங்களில் கூட பார்த்ததாக அபிஜித்தின் மூளை அவனிடம் தெரிவித்தது. எங்கே பார்த்தோம் என்று தனது நினைவு அடுக்குகளை சோதிக்க ஆரம்பித்திருந்தான். செம்பூர் அபார்ட்மெண்ட் அருகே குர்லா அபார்ட்மெண்ட் நிர்வாக அலுவலகத்தில் தங்களது நிறுவனம் அமைந்திருக்கும் வளாகத்தின் வாயிற் காப்போனிடம் என கடகடவென துல்லியமாக விவரங்களை கொடுத்திருந்தது அவனது மூளை. யார் இவன்? முதல் முறை சந்தேகம் தோன்றிய பொழுதே இவனை விசாரித்திருக்க வேண்டுமோ? இனியும் ஏன் தாமதிக்கின்றாய்? போய் அவனை இழுத்து வந்து யாரென விசாரியேன்? மனசாட்சி அவனது தலையில் குட்டவும் தரிப்பிடத்தை விட்டு நீங்கி அந்த ஆடவனை நோக்கி விரைந்திருந்தான். ஆனால் அவன் அபிஜித்தை விட கில்லாடி போல. தன்னை அவன் கவனித்து விட்டான் என்று தெரிந்ததும் வேகமாக அங்கிருந்து தனது காரை கிளப்பிக் கொண்டு நொடியில் மறைந்திருந்தான். அபிஜித்தோ அவனை கோட்டை விட்ட கடுப்பில் மருத்துவமனை ஊழியரிடம் விசாரிக்க முனைந்தான். கோனே ஆத்மி? அதிகாரமாக வெளிவந்த அவனது குரலில் அந்த மருத்துவமனை ஊழியர் சற்று திகைத்தாலும் சமாளித்துக் கொண்டே, ஓ ஏக் பேஷண்ட் கி ரிலேட்டிவ் சாப். அவன் பவ்யமாகவே பதிலளிக்க அதில் அபிஜித்தால் சமாதானமாக முடியவில்லை. ஆனாலும் மேலும் அவனிடம் விசாரித்து தனது சந்தேகத்தை காட்டிக்கொள்ள விரும்பாதவன் காரை நோக்கி கிளம்பியிருந்தான். மூளை ஓடி மறைந்த அந்த ஆடவனை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தது. மனமோ ஜூஹிக்கு என்னவாயிற்றோ என்ற தவிப்பில் ஆழ்ந்தது. அதே நேரம் அபிஜித்திடமிருந்து தப்பித்து காரில் விரைந்த அந்த ஆடவன் ஒதுக்குப்புறமாக தனது காரை நிறுத்திவிட்டு மொபைலில் பேச ஆரம்பித்திருந்தான். ஹலோ அசோக் சார், நான் விவேக் பேசுறேன்.
அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் எனக்கு கொடுத்த டீட்டெயில் நீங்க கேட்டீங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க சார். ஆனா அதுக்குள்ள இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன். அந்த அபிஜித் ராய் சௌத்ரி என்னை கவனிச்சுட்டு விசாரிக்க வந்துட்டாரு. நான் அவர்கிட்ட இருந்து எப்படியோ கடைசி நேரத்துல தப்பிச்சு வந்துட்டேன் சார். இனிமே அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் எதையும் உளறி வச்சா கூட நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். ஏன்னா போன தடவை நம்ம விசாரிச்சு கூட வெளியே வராத உண்மைகள்லாம் இப்ப தெரிஞ்சிடுச்சு. நீங்க எப்படியோ அவங்க ரெண்டு பேரையும் காண்டாக்ட் பண்ண விடாம செஞ்சிட்டீங்க. அதனாலதான் அபிஜித்தோட கவனம் முழுக்க மேடம்க்கு என்ன ஆகிருக்குமோங்கிறதுல திரும்பிருச்சு. அதனாலதான் அவங்க சம்பந்தப்பட்ட இடத்துல நான் விசாரிச்சப்போ முன்ன மாதிரி யாரும் அவரோட தலையீட்டால உண்மையை மறைக்கல. முழு விவரத்தையும் மொபைலில் கூறிக்கொண்டிருந்த அந்த ஆடவன் வேறு யாரும் இல்லை, அசோகமித்ரனின் உதவியாளன் விவேக் தான். அவனை மும்பைக்கு அனுப்பி வைத்த அசோகமித்ரன் 2 தினங்களாக இங்கே ஆனைமலையில் நடந்தேறிய சம்பவங்கள் எதையும் அபிஜித்தின் காதில் மஹிமா என்ற ஜூஹி போட்டுவிடக்கூடாதே என்று முன்னெச்சரிக்கையாகவே அவளது மொபைலையும் மடிக்கணினியையும் ஒளித்து வைத்து விட்டான். இப்பொழுது முடிவு என்னவோ அசோகமித்ரனுக்கு சாதகமாகத்தான் வந்திருந்தது. தான் வெற்றி பெற்ற பூரிப்பை வெளிக்காட்டிக் கொள்ளாது விவேக்கை ஊருக்கு வந்து சேரும்படி பணித்தவன் PRK மில்லில் தனது அலுவலக அறையில் அமர்ந்திருந்த மஹிமாவை ஆராய்ச்சி பார்வை பார்த்தான். மெதுவாக தனது அலுவலக அறைக்குள் இருந்த கண்ணாடி கேபினை விட்டு மீண்டும் மேசை அருகே வந்தவனது வதனத்தில் ஒரு மந்தகாச புன்னகை. ஆனால் அதற்கு எதிர்மாறாக அவனை ஏறிட்ட மஹிமாவோ பார்வையால் அவனை பஷ்பமாக்காத குறைதான். இன்னைக்கு வெதர் ரொம்ப ஹாட்டா இருக்குல்ல ஜூஹி? கைகளை காற்றில் அசைத்தவன் கிண்டலாக வினவ, பிரச்சனை வெதர்ல இல்ல மேன், அவனோட ஏசில. இந்த ரூமுக்கு வந்து நம்ம அரை மணி நேரம் ஆகிடுச்சு, ஆனா நீ இன்னும் ஏசி ஆன் பண்ணல. அப்ப ஹாட்டா இல்லாம காஷ்மீர் ஸ்னோவா இங்க வந்து விழும்? கடுப்பான பதில் தான் அவளிடமிருந்து வந்தது. மொபைலும் மடிக்கணினியும் காணாமல் போன கடுப்போடு புதிதாக வாங்கிக் கொள்ளலாம் என்று வந்த இடத்திலும் வாங்க விடாமல் மில்லில் தன்னை மறைமுக சிறை வைத்திருப்பவன் மீது அவளுக்கு அன்பா பொங்கும். அசோகமித்ரன் ஒரு புன்முறுவலுடன் அவள் அமர்ந்திருந்த இருக்கைக்கு பின்னே வந்து தனது கரங்களால் அவளை சிறைப்பிடிப்பது போல கைகளை மேஜையின் மீது ஊன்றினான். மஹிமாவோ தனது கழுத்து வளைவில் அவனது மூச்சுக்காற்றை உணர்ந்து எழ முயல விஷமமாகவே வந்து விழுந்தன அவனது வார்த்தைகள். உன்னோட ஏசி டிராமா இன்னும் சரியாகிடுச்சா இல்லையான்னு தெரியல.
இதுல உன்னை கேட்காம நான் ஏசி ஆன் பண்ணி அதை பார்த்ததும் உனக்கு அன்னைக்கு நடந்த ஆக்சிடென்ட் ஞாபகம் வந்து நீ மயக்கம் போட்டு விழுந்துட்டனா மறுபடியும் நான் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போற வேலை வேற வரும். வீட்டுல இருக்கவங்களுக்கும் பதில் சொல்லணும்ல. அதோட என் ஃபியான்சிக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு சின்ன அக்கறை, that's all. அவனது ஃபியான்சியில் மட்டும் அதிகப்படியான அழுத்தம். அந்த அழுத்தம் மகிமாவிற்குள் ஒரு அமைதியின்மையை தோற்றுவித்தது. கூடவே இவன் ஏன் இவனது இருக்கையில் அமர்ந்து பேசக்கூடாது என்ற எரிச்சல் வேறு. அந்த எரிச்சலை அவஸ்தையாக மாற்றியது என்னவோ செவியின் அருகே கேட்ட அசோகமித்ரனின் குரல்தான். என்ன பதிலே இல்ல? கல்யாண கனவுகளா? அவனது அந்த உசுப்பேற்றலில் சிலிர்த்தவள், அப்படியெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லடா. உன்ன மாதிரி ஒரு சந்தேக பிராணியை கல்யாணம் பண்ணிக்க நான் என்ன முட்டாளா என்று கூற அசோகமித்ரனின் இதழில் ஒரு குறுஞ்சிரிப்பு. தனது சுழல் நாற்காலியில் சென்று அமர்ந்து கொண்டவன், அவ்வளோ தெளிவானவ அப்புறம் எதுக்கு தாத்தா கிட்ட சம்மதம் சொன்ன? நான் தாத்தா பாட்டியோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சொன்னேன். ஆனா நான் சம்மதம் சொன்னதும் உடனே இப்படி என்கேஜ்மெண்ட் மேரேஜ்னு ஆரம்பிப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை என்று நொந்து போன குரலில் கூறினாள் அவள். நீ ஆசைப்பட்ட மாதிரியே பணக்காரன மேரேஜ் பண்ணிக்கிட்டா இஷ்டப்பட்ட மாதிரி வாழலாமே ஜூஹி. அசோகமித்ரன் கிண்டலுடன் பேச அவனை உறுத்து விழித்தாள் மகிமா. முறைக்காதம்மா, ஒன்ஸ் அப்பான் அ டைம் ரெஸ்டாரண்ட்ல நீ சொன்னது தானே? அவன் மறுபடியும் சீண்டியபடியே பேச, அதுக்கு தான் நான் அப்பவே உன்கிட்ட பதில் சொல்லிட்டேனே என்று கூறினாள் மகிமா. அவளது அந்த பதிலை நினைத்தால் இப்பொழுதும் அசோகமித்ரனுக்கு சிரிப்பு வந்தது. அவளை முதல் முறை ரெஸ்டாரண்டில் சந்தித்த போது மகிமாவின் பேச்சில் எரிச்சலுற்றவன் கிளம்பும் தருவாயில் அவளிடம் சென்று மனதில் இருப்பதை குத்தலான குரலில் கேட்டே விட்டான். Excuse me. அவன் அழைத்ததும் திரும்பிய மகிமா என்னவென்று ஏறிட்டு பார்க்க, நீங்க பேசினதை நான் கேட்டேன். எனக்கு தெரிஞ்ச வசதியான குடும்பம் எல்லாம் வாரிசுகளோட தான் இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு 70 வயசு பேச்சுலருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. Why don't you consider him என்று எள்ளலாக வினவினான் அவன். மகிமாவிற்கு அவனது எள்ளலும் நக்கலுமான பேச்சில் கோபம் துளிர்த்தது என்னவோ உண்மைதான். ஆனால் யாரென்றே தெரியாத ஒருவனின் வார்த்தைகளுக்கு கோபம் கொள்வது சற்று அதிகப்படி என்று யோசித்தவள் தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டு அவனது பாணியிலேயே அவனிடம் பதிலடி கொடுத்தாள். அந்த 70 வயசு பேச்சுலரே நேர்ல வந்து ப்ரொபோஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா கன்சிடர் பண்ணிருப்பேன். நீங்க வேணும்னா அவரை அழைச்சிட்டு வரீங்களா? அன்று அவனுக்கு பதிலடி கொடுப்பதற்காகவே மகிமா அவ்வாறு கூறினாள்.
ஆனால் சம்பவ இடத்திலிருந்த அசோகமித்ரனுக்கோ அதுவும் அன்று குதர்க்கமாகவே தோன்றியது. சீ, இவளும் ஒரு பெண்ணா என்று அருவருத்தவாறு தனது தொழில் நண்பருடன் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். ஆனால் இப்பொழுதுதானே புரிகின்றது, இவள் அன்று கூறிய அனைத்துமே நண்பர்களுக்கு இடையேயான கேலி பேச்சு மட்டுமே என்பது. தன் எதிரே கோபம் துளிர்க்க அமர்ந்திருந்தவளை ஆற அமர ரசித்து பார்த்தவனின் எண்ணமெல்லாம் விவேக் கூறிய தகவல்களிலேயே இருந்தது. அதை கேட்ட பிறகு ஏனோ அவள் மீது ஒரு பிரேமை அதிகரித்தது போன்ற உணர்வு. ஒருவேளை தன்னை போலவே தனது தாத்தா பாட்டியின் மகிழ்ச்சியை மகிமாவும் பிரதானமாக எண்ணியதுதான் அதற்கு காரணமாக இருக்குமோ? இல்லை இல்லை, இவை அனைத்திற்கும் காரணம் அந்த டேட்டூ தான் என்று உரக்க உரைத்தது அசோகமித்ரனது இதயம். ஒரு டேட்டூவால் ஆடவன் ஒருவனை பிரேமையில் ஆழ்த்த முடியுமா? அதுவும் நிறைய உண்மைகள் வெளிவந்த பிற்பாடும் கூட கோபத்திற்கு பதிலாக இனம் புரியாத உணர்வுதான் எழுந்தது அவனுக்கு. அடே, இவ்வளவும் தாத்தா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காருடா. இப்பதான் உனக்கு இவளை பத்தி தெரிஞ்சிடுச்சுல, இனிமேலும் இவளை கார்னர் பண்றதுக்கு இந்த கல்யாணம் தேவைதானா? நியாயவானாக கேட்டது அவனது மனசாட்சி. அசோகமித்ரனோ தலையை சிலிப்பிக் கொண்டு பின்னர் நிதானமாக தன் எதிரே இருப்பவள் அறிய வண்ணம் தனது மனசாட்சிக்கு பதிலளித்தான். சோ what, எப்படியும் நான் யாரோ ஒருத்திய மேரேஜ் பண்ணிக்க தானே போறேன். அந்த யாரோ ஒருத்தி ஏன் இந்த ஜூஹியா இருக்க கூடாது? இன்ஃபேக்ட் இந்த பொண்ணு என் கூட இருக்கிறது தான் என்னோட குடும்பத்துக்கும் நல்லது. இவள மாதிரி மெச்சூர்டான ஒரு பிசினஸ் உமன் லைஃப் பார்ட்னரா கிடைச்சா பிசினஸ்ல உள்ள பிரச்சனைய நல்லாவே புரிஞ்சுப்பா. கண்டிப்பா அந்த கன்னி மாதிரி கிளிங்கியா ஏன் பின்னாடி சுத்த மாட்டா. என்னையும் அவ புடவை முந்தானிய புடிச்சிட்டு சுத்தணும்னு ஆர்டர் போட மாட்டா. சோ இந்த கல்யாண முடிவுல எந்த சேஞ்சஸும் இல்ல. லைஃப் லாங் அந்த ஜாஸ்மின் டாட்டுவை பார்த்துக்கிட்டே வாழ்றது கூட ஒரு த்ரில் தானே. அங்கு அவன் மனதிற்குள் கணக்கு போட்டு கொண்டிருக்க அதை எதையும் அறியாத மஹிமாவோ எப்பொழுது மொபைல் வாங்க செல்லலாம் என்று காத்திருந்தாள். அவளது அந்த காத்திருப்பை கண்களில் உணர்ந்தானோ என்னவோ, அதுவரையிலும் தனது பாக்கெட்டில் பத்திரப்படுத்தி வைத்திருந்த மஹிமாவின் மொபைலை எடுத்து மேஜையின் மீது வைத்தான். அதை பார்த்த மஹிமாவின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிகையிலேயே, உன்னோட லேப்டாப் வீட்ல இருக்கு, சோ புதுசு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறினான் அசோகமித்ரன். வாட், நீதான் என் மொபைலையும் லேப்டாப்பையும் எனக்கு தெரியாம எடுத்தியா? எவ்வளவு சீப்பான மனுஷன் நீ. இப்படி செய்யறதுல உனக்கு என்ன பெனிஃபிட் மித்ரன் என்று கடுகாய் பொரிய ஆரம்பித்திருந்தாள் மஹிமா.
போனும் லேப்டாப்பும் இல்லாம நீ அல்லாடுறத பாக்குறப்போ இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஆனா இப்போ நீ திட்டுறத பார்த்தா திருப்பி கொடுத்தது தப்போன்னு தோணுது என்றான் அசோகமித்ரன். மஹிமாவோ மேஜையின் மீது குத்தி தனது ஆத்திரத்தை தணித்து கொண்டவள், "You're a sadist Mithran" என்ற பட்டத்தினை அவனுக்கு கொடுத்துவிட்டு வெளியில் செல்ல எழுந்தாள். மெதுவாக அறையின் கதவு பக்கமாக சென்றவள் அந்த கதவின் கைப்பிடியில் கை வைத்த தருணத்தில், இப்பவே போகணுமா மாயா என்று அமர்த்தலாக கேட்டான் அசோகமித்ரன். அவளது உயர்ந்த கரம் அந்தரத்தில் நிற்க, அவளது பட்டாம்பூச்சி இமைகளோ அசையாது இருக்க, அவளது கருவிழிகளோ தனது சுழற்சியை நிறுத்திவிட உறைந்த சிலையாய் அசோகமித்ரனை நோக்கி திரும்பினாள். இத்தனை நாட்களாக மகிமாவாக இருந்த ஜூஹி என்ற மாயா. இந்த திருப்பத்தை நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இல்ல? அடுத்ததாக மாயமித்ராவின் வாழ்க்கையில் என்ன நடக்கவிருக்கும் என்பதனை அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல். மிக்க நன்றி.